மூன்று வேலை சுற்றி எவனுடைய தலைமை நீட்டினாலும் அவனுடைய தலையாக அருந்து இந்த மண்ணில் விழ வேண்டும். அப்படிப்பட்ட வர வேண்டும் எம்பெருமானே.
அப்ப எதிராளி கொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த ஆயுதமும் தேவையில்லை, கத்தி அருவா கடப்பாறை எதுவும் தேவையில்லை, இந்த தூண்டு விரல் மட்டும் போதும்.
சரி, எது தேவையில்லை, மண்வெட்டி கோடாரி எதுவுமே தேவையில்லை. சபாஸ்
ஆ
அப்பா இந்த வரம் போதுமா, இன்னும் வர வேண்டுமா?
எம்பெருமான். அது மட்டுமல்ல சுவாமி, என்னுடைய கணையாளி விரலை கொண்டு நான் நினைத்த கன்னி பெண்களை நீட்டி அசைத்து நின்று சொன்னால் என்னுடைய பின்னால் வர வேண்டும்.
சரி, அறிவு கட்டவன். இதுக்கு முன்னாடி கேட்ட வரான்னு வரத்தை பார்த்தோன்னே ரொம்ப நல்லவே நினைச்சேன்.
சரி சரி அம்மா, பரவாயில்ல, அழிந்தாலும் பரவாயில்லை, யாம் கேட்டவரை நமக்கு வேண்டும்.
அடுத்தால் ஒரு வரம் கேட்டா பாரு, அழிச்சு போகலாம் அந்த வரத்தினால. வேற என்ன வேண்டும்?
அது மட்டுமல்ல, இதையும் ஆட்காட்டி விரலை கொண்டு கடல் நீர் நீட்டி என்று சொன்னால் கடல் ஏறும் அரை நொடியில் அப்படி வற்ற வேண்டும்.
அப்ப அரை நொடியில் பரவாயில்ல.
அம்மா
அப்ப சுனாமி வந்தா உனக்கு ஒரு ஆள் விட்டுடலாம்.
அம்மா சரி,
இப்ப வெள்ள பெருக்கெடுத்து ஓடுதப்பா, கொஞ்சம் அப்படி விரல் நீட்டி கொஞ்சம் வத்த வச்சிடலாம்ல.
கடலை மட்டும்தான் ஒத்த வைக்க முடியும்.
அப்படியா?
ஆ
புத்தி கெட்டவன், உனக்கு போய் வரம் கொடுத்தா உருப்படுவாங்க.
ஆகா சரி இறைவா, சரி,
அப்ப வல்லரக்கா, உன் தவத்தை பார்த்து உனக்கு நான் வேறு வரம் கொடுக்கலாம் என்று பார்த்தேன்.
அப்படி என்ன வரமெல்லாம் கொடுக்கலாம் என்று நினைத்தீர்கள்?
வேறு என்ன தேவேந்திர பதவி உனக்கு கொடுக்கலாம் என்று பார்த்தேன்.
சரி,
ஆமாப்பா.
வேண்டாம் சுவாமி, அந்த கூட்டத்துக்குள்ள நம்மளால சமாளிக்க முடியாது, தேவையில்லை
ஆ
வேண்டாமா?
தேவையில்லை.
சரி, பிரம்ம பட்டம்
பிரம்மனை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன?
எதுக்கு?
இப்ப படைத்தால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி படைக்கணும்ல.
ஆமா.
ஆமா,
ஆஹ் எப்ப ஒருத்தர் கட்டைனா, ஒருத்தர் நெட்டைனா, ஒருத்தர் குட்டைனா,
கரெக்டா.
ஒருத்தர் மொட்டையனா,
ஒருத்தர் மொட்டைனா, ஒருத்தர் கருப்பா, ஒருத்தர் வெளுப்பா, எவ்வளவு சிக்கல் இருக்கு. என் தம்பியில எவ்வளவு சிக்கல் படம் தெரியுமாம்மா?
ம்.
சங்கரன் கோயில இருந்து அரசு பேருந்துல ஏறி வரும்போது அரசு பேருந்துக்கு ஏற வந்தாச்சுன்னா மூணு அடியில இருக்கு படிக்கட்டு உயரம்.
என்ன
அவனால ஏற முடியுதா?
சரி
முடியாது.
ஏற முடியல.
பன்னெண்டு மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்துட்டேன்.
பாரு,
பழைய மார்க்கெட்ல சந்த சந்தா தேடினா உனக்கு கிடைக்கல.
கிடைக்கல. பாரு, ஏற முடியல. அப்படியே ரொம்ப இன்னல் பட்டு ஏறி மேல வந்துட்டாலும் கூட்டம் அதிகமா இருந்தா கம்பி பிடிக்கிறது கையெட்ட மாட்டேங்குது.
சரி, அப்போ ஒரு கயிறோட போகணும்.
ம். கை
பஸ்ல அப்படியே கயிறு போட்ட வேண்டியதானே.
தூக்கு போடுறதுக்கா அப்ப கட்டையா பிறந்தா எவ்வளவு சிக்கலா இருக்கு.
தானே.
ஓ, அதனால
ஆ.
நீ கார்ல வந்துருந்தா இல்லைன்னா ஓம்பாடம் அப்படித்தானே.
செருப்பாக்கி தூக்கி உள்ள. ஆமா, நாங்கெல்லாம் உஷாரா தான் போவோம்.
சரி,
ம்.
அப்ப நீ பிரம்மதேவன் தேடலையா? உன் மொட்டையா படிச்சுட்டாங்களாப்பா.
பரவாயில்லம்மா, உயிரே போகுதுன்னு மயிர் போகுதுன்னு கவலை.
அண்ணன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க.
கவலைப்பட்ட இன்றைக்கு மனிதன் நினைச்சுக்குவான்.
ம்.
அப்படியா?
நோய் நோய் வந்துடும்.
அப்ப பரவாயில்ல.
சரி, ஆக அவசியம் இல்லை.
சரி, அந்த பிரம்ம பட்டம் உனக்கு வேண்டாம். சரி, என்னுடைய பக்கத்துல வந்திருக்கக்கூடிய பதவி.
உங்களுடைய பக்கத்தில் இந்த வெள்ளிமலையிலே உங்களுடைய அருகாக அமர்ந்து கொண்டு பாருங்கள் இறைவா, இங்கு ஒலிக்கக்கூடிய இந்த சங்கு ஓசையை கேட்டுவிட்டு நம்மளால பொறுமையா இருக்க முடியாது.
சரி, என்ன?
ஆண்டவா மகாதேவா, நான் கேட்டவரும் எனக்கு வேண்டும், என்னுடைய எதிரிகளை வெல்ல வேண்டும், என்னுடைய பாதாள உலகத்தை நானே ஆட்சி செய்ய வேண்டும்.
சரி.
அப்ப வல்லரக்கா, நீ ஏற்றபடி உனக்கு தலமாதல உனது உடல் பொடி படவே தந்தையே நீ கேட்ட வரமாதேரா.
ஆண்டவா, ஆமா, ஏன் அரக்க